Good morning students. Today Tamil class. Tamil கிளாஸில் இயல் மூன்று நேர்மை நிறைந்த தீர்ப்பு. இது வந்து கதை, சரியா? கதை இந்த இதை விட உனக்கு போர்ஷன் முடிஞ்சிச்சு, சரியா? கதை என்னென்னா, மிஸ் வந்து கதையை சொல்கிறேன். என் பல ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தென் பாண்டிய நாட்டை யார் ஆண்டு வந்தா அப்படின்னா மங்கையர்க்கரசின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசி ஆண்டு வந்தா, சரியா? அவள் வந்து நீதியும் நேர்மையும் மிக்கவளாக என்ன செய்தா, விளங்கினா. அவருடைய ஆட்சியில் பார்த்திங்கன்னா மக்கள் குறைவில்லாமல் என்ன செஞ்சாங்க, வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா கிராம தலைவர் ஒருவர் என்ன செய்கிறாருன்னா அரசியிடம் ஒரு வழக்கை கொண்டு வர்றாரு. என்ன வழக்குன்னா, அவருக்கு கூட சேர்ந்து நான்கு பேர் என்ன செய்கிறாங்க, அரண்மனைக்கு வர்றாங்க. அப்போது அரசியை என்ன செய்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து அரசியை நம்ம உள்ளே பார்க்க வரும்போது என்ன செய்வோம், வணங்குவோம், அப்படி தானே? அதே மாதிரி வணங்குறாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய வழக்கை எடுத்து சொல்கிறாங்க. என்ன எடுத்து சொல்கிறாங்க அப்படின்னா, செல்வந்தர் ஒருவர் வந்து என்னது ஒரு அரிய சாதனை புரிய புரிபவருக்கு என்ன செய்கிறாருன்னா நூறு பொற்காசுகள் உடைய ஒரு பொன் கிளியை என்ன செய்கிறாரு, பரிசாக அறிவிக்கின்றார். சரியா? கொடுக்கணும் அப்படின்னு ஒரு செல்வந்தர் அதை சொல்கிறார், சரியா? உடனே இதை பஞ்சாயத்தாரிடம் என்ன செய்கிறாரு, இந்த இந்த போட்டி என்ன செய்கிறாரு, பஞ்சாயத்தாரிடம் ஒப்படைக்கின்றார், சரியா? அந்த பொற்கிளியை பெறுவதற்காக இவங்க நாலு பேர் என்ன செய்கிறாங்கன்னா போட்டி போடுறாங்க. அப்போது இந்த நாலு பேருடைய அரிய சாதனைகளை அந்த கேட்ட அந்த பஞ்சாயத்தினர் வந்து என்ன செய்கிறாருன்னா யாருடைய சாதனை என்ன சிறந்தது என்ன முடிவு செய்யாமல் பரிசை வந்து என்ன செய்கிறாருன்னா நான்கு பேருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு செய்கிறாரு, சரியா? முடிவு செய்கிறாரு. இந்த நாலு பேரும் என்ன செய்கிறாங்க, அதை மறுக்கிறாங்க. அந்த அந்த கிளியை, பொன் கிளியை வந்து நாலாக பிரித்து கொடுத்தோன்னா என்ன செய்வாங்க, ஒத்துக்கிட மாட்டாங்க, அப்படி தானே? அதே மாதிரி ஒத்துக்கிடலை, சரியா? அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவரவருக்கு தங்களுடைய சாதனை தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க, சரியா? இந்த இதை வந்து இதை வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர் வந்து என்ன செய்கிறாரு, தீர்ப்பு கொடுக்குறாரு. என்னென்னா இந்த சாதனையை கேட்டு விசாரித்து பொற்கிளியை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பணிவோடு கேட்டு கொள்கின்றார் பஞ்சாயத்து தலைவரிடம். உடனே அரசியார் நாலு பேரையும் பார்த்து அந்த நாலு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா அந்த பொற்கிளியை வந்து நாலாக கொடுக்கணும்னு சம்மதிக்கலை, சரியா? ஒன்று அவங்களுக்குள்ளே என்னது சண்டை வருது. உடனே இந்த பஞ்சாயத்து தலைவர் வந்து என்ன செய்கிறாருன்னா தீர்ப்பை கொண்டு எங்கே வர்றாருன்னா இந்த அரசியாரிடம் வர்றாங்க, சரியா? அப்போ அரசியாரிடம் நாலு பேரையும் அரசியார் வந்து நாலு பேரையும் பார்த்து ஒவ்வொருவராக என்ன செய்யுங்க, உங்களுடைய சாதனையை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மு முதல்ல வந்து முருகேசன் சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து தன்னுடைய சாதனை சொல்கிறார். என்ன சாதனை அப்படின்னா, நான் வந்து ஒரு வியாபாரி. கவனிங்க, என்ன சாதனைன்னு கவனிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு வியாபாரி.
என்னென்னா மளிகை கடை நான் நடத்தி வருகிறேன், வியாபாரத்தில் நான் முழு கவனத்தோடு ஈடுபடுறேன். அப்போது ஒரு நாள் வந்து சிறுமி ஒரு சின்ன பெண் சிறுமி வந்து உங்களை மாதிரி ஒரு சின்ன பொண் வந்து என்ன செய்கிறாருன்னா அந்த கடைக்கு என்ன செய்கிறாரு வர்றாங்க வர்றா. சரியா? வரும்போது கடையில் சில பொருட்களை எல்லாம் என்ன செய்கிறாங்க வாங்கிக்கிட்டு அந்த வேலையில் இவங்க வந்து வேலையில் அதிக ஈடுபாடு இருக்கிறதுனால கவனமாக கவன வேலையில் தான் ரொம்ப கவனமாக இருந்ததுனால பணத்தை வாங்குவதற்கு என்ன செய்கிறாரு, அந்த பணத்தை கொடுக்காம அந்த சிறுமி வந்து என்ன செய்கிறா, அப்படியே மெதுவாக நடந்து போகிறான். அப்போது அந்த தெருவில் மாடு ஒன்று என்ன செய்கிறது, ஆவேசமாக அவளை முட்டை என்ன செய்கிறது போகிறது. உடனே அவர் வந்து என்ன செய்கிறாரு, அந்த பாய்ந்து சென்ற அவளை என்ன செய்கிறாரு, இவர் காப்பாற்றுறாரு. சரியா? இப்படி இருந்ததுக்கு அப்புறமும் அவள் தந்தைக்கும் இவளுடைய எனது வீட்டுக்கார் இவருக்கும் எனது நிலத்தகராறு. சரியா? அப்படி இருந்த பிறகும் எனது அவர் வந்து நிக நிலத்தகராறில் அடித்தட அடித்தடி சண்டை கூட இருந்துச்சாம். அப்படி இருந்த பிறகும் அவளை வந்து நான் என்ன செய்தேன், காப்பாற்றினேன். இவ்வளவு இருந்ததுக்கு அப்புறமுமே நான் என்ன செஞ்சேன், அவள் காசு கொடுக்காம போயிட்டா, அவங்க அப்பாவுக்கு எனக்கு சண்டை, ரெண்டு பேருக்கு இடையிலையும் அடித்தடி கூட வந்துச்சு. இருந்ததுக்கு அப்புறமுமே நான் என்ன செஞ்சேன், காப்பாற்றினேன். என்னுடைய மனசு அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிரை காப்பாற்றியதும் பகைவனுடைய எனது மகளை நான் வந்து காப்பாற்றிருக்கேன், இது வந்து சாதனை கிடையாதா, சாதனை தானே அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறது, முருகேசன் சொல்கிறேன். அதனால இந்த பொற்கிளியை எனக்கு தான் தரணும் அப்படின்னு முருகேசன் அந்த அரசியை பார்த்து சொல்கிறான். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா கண்ணன் சொல்லக்கூடியவர் என்ன செய்கிறாருன்னா அவருடைய சாதனை சொல்கிறார். என்ன சாதனை அப்படின்னா, நான் ஒரு கவிஞன், பல பாடல்கள் எல்லாம் நான் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் பார்த்தீங்கன்னா நூறு செய்யுள்கள் கொண்ட ஆனந்த வாழ்வுன்னு சொல்லக்கூடிய ஒரு கவி எனது காவியத்தை நான் படைச்சிருக்கேன். அதனால இது ஒரு சாதனை தானே. அதனால் இந்த காவியத்தை நான் படைப்பதற்கு எவ்வளோ சாதனை, அதனால் எனது எனக்கு இந்த பொற்கிளியை எனக்கு தான் தரணும் அப்படின்னு அவன் சொல்கிறாரு. அடுத்து மூன்றாவதாக ஒருத்தர் வர்றாரு. என் யாருன்னா அவர் வந்து அவருடைய பேர் வந்து க கந்தசாமி. அவர் வந்து ஒரு கல் எனது கல் தச்சர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கரடு முரடான பாறைகளை எல்லாம் வெட்டி அழகிய சிலைகளை எல்லாம் என்ன செய்கிறார், வடிக்கிறாராம். சரியா? நான் வந்து அந்த அப்படி வடிக்கும்போது அது பேசும், பாடும், நடனமாடும் பாறையை குடைந்து நான் என்ன செய்வேன், மண்டபங்கள் எல்லாம் செய்துள்ளேன். இது வந்து எனக்கு எனது என்னை வந்து எத்தனை பேர் நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, வியந்து பாராட்டி இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய சாதனை, என்னை வெல்வதற்கு யாருமே கிடையாது. அதனால அந்த பொற்கிளியை எனக்கு தான் தரணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நான்காவது ப பார்த்தீங்கன்னா ஒரு முதியவர் வர்றாரு. அந்த முதியவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தன்னுடைய அவருடைய சாதனையை சொல்கிறார். நான் வந்து ஒரு சாதாரண ஒரு இளை ஏழை விவசாயி. என்னுடைய எனது மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு நிலத்தை வைத்து நான் என்ன செய்தேன், உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என்னுடைய மனைவி வந்து இறந்து விட்டாள். என்னுடைய மகளும் நானும் எனது தான் எனது வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்தி வருகின்றேன். அடுத்து கவனிங்க, என்னுடைய எனது மனைவியும் காலமாகிவிட்டாள். நானும் என்னுடைய மகளும் தான் வயலில் உழைத்து என்ன செஞ்சேன், வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றேன். இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததுனால கடந்த அடுத்து கவனிங்க, எனது இருவரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபட்டு செஞ்சு எனது வேலை செஞ்சு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மூன்று மடங்கு விளைச்சல் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னுடைய குடும்பத்திற்கு நான் தேவையான நெல் எடுத்துட்டு மீதி பத்து குடும்பத்திற்கு நான் என்ன செய்வேன், இது செஞ்சு இதை வந்து விற்று சாதனை படைக்கின்றேன். எனது பத்து அது இந்த பத்து குடும்பத்திற்கு நான் இதை விற்றேன், நெல்லை விற்றேன் அப்படின்னு. அப்போது அப்போ சாதனை வந்து யாருக்கு, ஒரு காணி நிலத்தை, ஒரு சின்ன நிலத்தை கொண்டு பத்து குடும்பத்தை அவர் அவர் வந்து என்ன அந்த விவசாயி, அந்த முதியவர் வந்து காப்பாற்றி இருக்கிறாரு. அப்போ இதுதான் சாதனை அப்படின்னு மங்கையர் அப்புறம் ம மங்கையர்க்கரசின்னு சொல்லக்கூடிய அந்த அரசியானவள் என்ன செய்கிறாள், யோசிக்கிறாள். யோசித்து தன்னுடைய தீர்ப்பை கூ கூறுவதற்கு தொடங்குகிறாள். என்னென்னா, தன்னுடைய உயிரையோ பகையோ பொருள்படுத்தாமல் பாய்ந்து சென்று பகையாளியுடைய காப் எனது மகளை காப்பாற்றியது அ அரிய சாதனை தான். ஆனாலும் இது வந்து பகைவருக்கு நட்பு காட்டுவது, சரியா? அதனால ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றும் எனது சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுதேல் அப்படின்னு சொல்லி பாடல் வரிகளை பண்பு இது வந்து பண்பாட்டை தான் வெளிப்படுத்துகிறது. அதனால இது ஒரு சாதனை கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அடுத்து கவிஞன் வந்து ஒரே இரவில் நூறு கவிதைகள் புனைவது சாதனை கிடையாது. சோழ நாட்டில் பார்த்தீங்கன்னா இறந்த இருந்த ஒரு பெண்ணானவள் என்ன செய்கின்றாள், ஒரே இரவில் ஆயிரம் கவிதைகளை படைத்தது பழைய ஒரு செய்தி வந்து இருக்குது. அது அதனால இதுவும் ஒரு சாதனை கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கல் எனது தச்சர் வந்து பாடை பாறையை குடைந்திருப்பதெல்லாம் ஒரு வியக்கத்தக்க ஒன்று தான். ஆனால் எனது தி இது வந்து எனது திருச்சி பல்லவர் கோயில்களும் அழகிய குடைவரை கோயில்களும் எனது செய்தது புதிய சாதனை கிடையாது அப்படின்னு. ஆனால் இந்த நாலாவதாக வந்த அந்த விவசாயியானவர் எனது பல மடங்கு எனது சாதனை படைத்துள்ளார். என்ன சாதனை அப்படின்னா நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். சரியா? உண்மையிலேயே அதுதான் பெரிய சாதனை. எந்த அளவுக்கு பாடுபட்டு உழைத்திருந்தாலும் அந்த பலன் வந்து பத்து பேருக்கு போயிருக்கு. இதுதான் எனது சாதனை. நோய் நொடி இருக்காது. அந்த விவசாயம் மூலம் நம்ம பிழைச்சிருக்கிறோம். நோய் நொடி எதுவுமே நமக்கு இருக்காது, வறுமையும் கிடையாது. எனவே எனது நாட்டில் எந்த பஞ்சமும் பசியும் இருக்காது இந்த விவசாயியின் மூலம். அதனால பொற்கிளி பெற எனது தகுதியானவர் யார்? இந்த வயதான முதியவர், நாலாவது வந்த அந்த முதியவர் தான். அதனால் இவருக்கே பொற்கிழியை வழங்க ஆணையிடுகிறேன் அப்படின்னு நேர்மையான தீர்ப்பை வழங்கி எனது இந்த அரசியானவள் நல்ல தீர்ப்பை கூறுகின்றாள். இதை கேட்டு மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க? வாழ்த்துகின்றார்கள் இந்த அரசியை. சரியா? இப்போ கதை உனக்கு புரிஞ்சுதா? சரி, ஓகேவா? கதையை புரிஞ்சுதா? இப்போ வந்து நீங்கள் ரீட் பண்ணி என்ன செய்கிறீங்க? கதையை என்ன செய்கிறீங்க? கதையாக புரிஞ்சுக்கோ, ரீட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? மிஸ்ஸு சொன்ன கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அப்படி தானே? ஓகேவா? Thank ஓகேவா மேம்? கதையை இதை வந்து என்ன செய்கிறீங்க? நீங்கள் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணி நீங்கள் கதையை நீங்களாக சொல்லி பார்த்து சொல்லுங்கள். சரியா? ஓகேவா மேம்?